இந்த குணம் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னு சொன்னா நம்முடைய துவாக்கள் எல்லாம் அல்லாஹ்ட்ட ஏற்கப்படும். இந்த குணம் நம்மள்ட்ட இன்னைக்கு இல்லை. மன்னிக்கிற குணம், சமாதான குணம், யாராவது சண்டை போட்டா ரசிக்கிறது, சண்டையே நம்ம பேசுறது, ஓரெல்லாம் அதை பத்தி நாம சொல்றது இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டைனா எல்லாருடைய உள்ளங்களும் கவலைப்படணும். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைனா எல்லாரும் கவலைப்படணும், எல்லாம் துவா செய்யணும். எல்லாம் இவங்களை எப்படியாவது சேர்த்துரு, எல்லாம் இவங்களை எப்படியாவது சேர்த்துரு. அத்தனை பேருடைய உள்ளங்களும் வருந்துச்சுன்னா அவங்க சேர்ந்துருவாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல, கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கலாம், கொஞ்சம் பணம் முன்ன பின்ன இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன தவறுகள் பிழைகள் இருக்கதான் செய்யும். அந்த தகராறுகளை பெருசுபடுத்தாம கொஞ்சம் விட்டு கொடுத்து மன்னிச்சிடணும். ஒரு சஹாபி ஒரு சபையில என்ன செய்யறாரு, அவருக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை. அவர்கிட்ட கடன் வாங்கின ஒருத்தர் கொஞ்சம் கடனை தள்ளுபடி செய்யப்பாங்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் கடன்ல கொஞ்சத்தை கூட நான் குறைக்க மாட்டேன்ட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே என்ன செஞ்சாங்க, வெளியே எட்டி பார்த்தாங்க. அது யாரப்பா அது, அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி ஒரு நல்லதை செய்ய மாட்டேன்னு யாராவது சத்தியம் பண்ணுவாங்களா? கடனை குறைச்சி கேட்கிறாரு, அது நல்ல விஷயம். அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி நல்லதை செய்ய மாட்டேன் அப்படின்னு யாரப்பா சத்தியம் பண்ணது? அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ் நான் தான் சொல்லி. இல்லை, அப்படின்னா சத்தியம் பண்ணாத, கொஞ்சம் கடனை குறைப்பா, கடனை கொஞ்சம் குறை, நீங்க சொல்லிட்டீங்களே யாரெல்லாம் குறைச்சிட்டேன், அப்ப நீ உடனே கடனை கொடுத்துரு. அப்ப நமக்கு மத்தியில கொடுக்கல் வாங்கல்ல இந்த மாதிரியான தகராறுகள் இருக்கதான் செய்யும். பெருமானார் இருக்கும்போது நமக்கு மத்தியில இருக்காதா என்ன? இந்த தகராறுகளை அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழியில தான் அழகான முறையில கையாண்டமே தவிர நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நடவடிக்கைகள் வெறுப்பையும் பிணக்கையும் அதிகப்படுத்தி பேசாம பல நாட்கள் பேசாம போயிடுறது. பேசாம போனா என்ன ஆகும்? இழப்பு உங்களுக்கு தான். ஒவ்வொரு திங்கள் வியாழன் அல்லாஹுடைய சமூகத்துல வார அமல்கள் சமர்ப்பிக்கப்படும். அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்க சொல்லிடுவான். அல்லாஹ்வுக்கு யாரெல்லாம் இணை வைக்கலையோ எல்லாருக்கும் மன்னிப்பு திங்கள் வியாழன். ஆனா யாரை தவிர? இணை வைத்தவனை தவிர. ரெண்டாவது யாரு? யாரெல்லாம் பேசாம சண்டை போட்டுட்டு இருக்கிறானோ அவனை தவிர. திங்கள் வியாழன் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கணும்னா நீங்க சமாதானத்தை விரும்புங்க. உங்களோட பேசாம இருக்கிறாரா, நீங்களே போங்க, சலாம் சொல்லுங்க, அவரோடு பேசுங்க, உறவை புதுப்பிங்க. இதுதான் அல்லாஹுக்கு பிடித்தமானது. எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ரகசியம் பேசக்கூடாது, ரகசியத்துல நன்மை இல்லை. லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும், ரகசியத்துல நன்மை கிடையாது. ஆனால் மூணு விஷயங்களை ரகசியம் பேசலாம். நல்லதை ஏவுவதற்கு ஒரு ஆள்கிட்ட நன்மையை அமைதியா தனியா கூட்டு போய் சொல்லலாம். ஒரு தீமையை தடுக்கிறதுக்கு ஒரு ஆள்கிட்ட தனியா ரகசியம் பேசலாம். மூணாவது இஸ்லாஹிம் பைரன்னாஸ், மக்களை சேர்த்து வைக்கிறதுக்காக, சமாதானம் செய்வதற்காக ரகசியம் பேசலாம் என்று அல்லாஹ் சொல்றான். எனவே அந்த வகையில நம்முடைய உள்ளங்கள் தூய உள்ளங்களாக இருந்தா நாமளும் யாரோடும் தகராறு செய்ய மாட்டோம். தகராறு செய்கிற யாரையும் நாம விரும்பவும் மாட்டோம். மாறாக எல்லா மக்களும் இணங்கி வாழட்டும் என்றுதான் விரும்புவோம். இந்த குணம் வந்துருச்சு, நம்முடைய துவாக்கள் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்துல கபூலாகிற நிலைக்கு நாம வந்துருவோம். ஏன்னா எந்த சபையில மக்களிடையே சண்டை போடுறவன் உட்கார்ந்து இருக்கிறானோ அந்த சபையில கேட்கப்படுகிற துவா கபூல் ஆகாது. அல்லாஹ் தஆலா இத்தகைய நல்ல குணத்தை உள்ள மக்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. நீங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில சமாதானம் செஞ்சு வச்சீங்கன்னா அந்த சமாதானத்துக்காக நீங்க பேசிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஹதீஸ்ல ஒரு மன் அஸ்லஹ பைனன் நாஸ் அஅதாஹுல்லாஹு பிகுல்லி கலிமத்தின் இத்க ரகபா, ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதுக்காக நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மை. நம்ம காலத்துல அடிமைகள் இல்லாததுனால இந்த அடிமையை விடுதலை செஞ்ச நன்மைனா என்ன, நம்ம அது லேசா நினைக்கிறோம். அந்த காலத்துல அடிமைகள் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ளவங்க. நீங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறீங்க, சமாதானம் பண்றீங்க, அதுக்காக மணிக்கணக்கில் பேசுறீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் பல கோடி ரூபாய் நன்மை என்னங்க சதக்கா செஞ்ச நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறான். அல்லாஹ் அத்தகைய உயர்ந்த உள்ளத்தை தருவானாக. யாரோடும் பிணக்குகள் இல்லாமல் எல்லா மக்களும் இணக்கத்தோடு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய மார்க்கம் காபிர்களோடு கூட சமாதானத்தை விரும்புது. அல்லாஹ் சொல்லுவான், இன் ஜனஹு லிஸ்ஸல்மி, அவர்கள் சமாதானத்துக்கு வந்தா நீங்களும் சமாதானத்துக்கு போங்க. அதனால தானே சுல்ஹ ஹுதைபியா, ஹுதைபியா ஒப்பந்தம் என்று சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போரே செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எத்தனை விஷயத்தை விட்டு கொடுத்தாங்க. எல்லாமே ஒரு விஷயத்துக்கு தாங்க. 10 வருஷம் போர் வேண்டாம். இந்த போர் வேண்டாங்கிறதுக்காக அந்த காபிர்கள் சொன்ன எல்லாத்தையும் கேட்டாங்க. முஹம்மது ரசூலுல்லா, ரசூலுல்லான்னு எழுதக்கூடாது, முஹம்மது பின் அப்துல்லான்னு எழுதுங்க. அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது, சரி எழுதிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், நாங்க ரஹ்மான் ரஹீம் ஏத்துக்க மாட்டோம், பிஸ்மிக் அல்லாஹுமான்னு எழுதுங்க. சரி பிஸ்மிக் அல்லாஹும்ம. எத்தனை எத்தனை விஷயங்கள் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்க. 10 வருஷம் சண்டை வேண்டாம். சண்டை வேண்டாம் என்பதுதான் ஹுதைபியாவுடைய சாராம்சமாக இருந்தது. இந்த குணத்தை தான் முஸ்லிம்கள் எல்லா காபிர்களோடும் கடைபிடித்தாங்க. ஆனா முஸ்லிம்களுக்கு துரோகம் எப்போதுமே என்னங்க துரோகம் இழைக்கப்படுது. ஆனால் அல்லாஹ் இந்த உம்மத்தை கைவிட மாட்டான். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.